வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினம் மிக முக்கியமானதொரு விடயத்தோடு சந்திக்கின்றோம். இன்றைய தினம் இடம்பெற்ற ஒரு முக்கியமான விடயம் இலங்கையில் மாத்திரமல்ல இந்தியாவிலும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இலங்கையை பொறுத்தவரை கடந்த காலங்களிலே பலத்த எதிர்ப்புகளை சம்பாதித்த ஒரு விடயம் என்று சொல்லலாம். அதானியினுடைய காற்றாலை திட்டம், குறிப்பாக வடக்கின் மன்னார் பகுதியிலே இந்த காற்றாலை மின் உற்பத்தியினை அமைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றது. அதே போன்று Adani நிறுவனத்தோடு பல்வேறு உடன்படிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற என்பிபி அரசாங்கம் அதானியுடைய காற்றாலை திட்டத்தினை எதிர்த்திருந்தது. பல்வேறு தேர்தல் பிரச்சாரங்களிலே தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த திட்டத்தினை உடனடியாக நிறுத்துவதாக மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியிருந்தார்கள். ஆனால் கடந்த சில நாட்களாக, கடந்த சில வாரங்களாக மீண்டும் இந்த அரசாங்கம் பெல்ட்டி எடுத்தது என்று தான் சொல்ல வேண்டும். காரணம், தாங்கள் அவ்வாறு கூறவில்லை. மீண்டும் இந்த திட்டத்தினை மீள்பரிசீலனை செய்வதாக அரசாங்க தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாக இருந்தன. அதே போன்று Adani தரப்பிலிருந்தும் அதற்கு மாற்றீடான கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே பரப்பப்பட்டன. குறிப்பாக தாங்கள் அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் அரசாங்கத்தினுடைய பதிலுக்காக காத்திருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் கடந்த சில நாட்களாக Adani குழுமம் இந்த நடவடிக்கையிலிருந்து வெளியேறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இன்றைய சமூக வலைதளங்களில் இது மிகவும் பிரபலமாக பேசப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவினுடைய Adani நிறுவனமானது இலங்கையில் மாத்திரமல்ல, உலக நாடுகளில் பலவற்றிலே பல்வேறு முதலீடுகளை செய்திருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு உலக நாடுகளிலே பல்வேறு வழக்குகள் காணப்படுவதாக கடந்த காலங்களிலே பேசப்பட்டது. ஒரு நிறுவனமாக இருக்கின்ற Adani நிறுவனம் மக்கள் மத்தியிலே பல்வேறு திட்டங்களை கொண்டு செல்வதற்கு பல்வேறு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தாலும் இப்போதைய ஆட்சியில் இருக்கின்ற இந்த அனுர குமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கமானது அத்திட்டங்கள் அனைத்தினையும் மீள்பரிசீலனை செய்வதாக அறிவித்திருந்தது. எனவே இந்த நடவடிக்கைகளில் காலதாமதம் ஏற்படுவதன் காரணமாக தாங்கள் இந்த உடன்படிக்கையிலிருந்து உடனடியாக வெளியேறுவதாக Adani நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இந்த உடனடி நடவடிக்கைகள் காரணமாக இந்தியாவில் கூட மிகப்பெரிய அதிர்வலைகள் ஏற்பட்டிருந்தது. அதானியினுடைய பங்குகள் இந்தியாவினுடைய பங்கு சந்தையிலே அதிக விலையிலே விற்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. எனவே இதன் காரணமாக Adani நிறுவனத்துக்கு இலங்கையில் மாத்திரமல்ல இந்தியாவிலும் பொருளாதார ரீதியிலான பல்வேறு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போன்று Adani நிறுவனம் மற்றொரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றது. தாங்கள் தொடர்ந்தும் இலங்கையோடு பல்வேறு பொருளாதார அபிவிருத்தி வளர்ச்சி திட்டங்களில் எதிர்காலத்தில் பங்கெடுப்பதாகவும், ஆனால் இந்த காற்றாலை மின் உற்பத்தியிலிருந்து இப்பொழுது தாங்கள் விலகிக் கொள்வதாகவும் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக இடம்பெறுகின்ற விடயங்கள் எதிர்காலத்திலே ஊடகங்களில் வெளிக்கொண்டு வரப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம்.